Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் Niviya Food Maker தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பயன்படக்கூடியமான ஒரு ரெசிபி தான். அதுவும் கொஞ்சம் வயசு அதிகமாக உள்ளவங்க வீட்டில் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா முழங்கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, இந்த பிரச்சனைகள் இருக்கும். அதை எப்படி சரி பண்ணுறங்கிறது நிச்சயமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும். வாங்க வீடியோக்குள்ளே வந்து பார்த்துடலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு karuppu ulunthu எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஃபேன் அடியிலே போட்டு ஒரு மணி நேரம் நல்லா உலர்த்தி எடுத்துக்கலாம். அப்புறமா தான் இதை நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். karuppu ulunthu அது கூட கருப்பு கவனி வச்சு தான் இந்த ரெசிபி நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக பாருங்கள், அதோட மருத்துவ பலன்களும் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாம். நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம சுத்தமாக கழுவி நல்லா வந்து ஃபேன் அடியில் வச்சு நல்லா வந்து லைட்டாக காய வச்ச கருப்பு உளுந்தை நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 3/4 கப்பளவுக்கு இன்றைக்கி நான் சேர்த்துருந்த அளவு வந்து 3/4 கப்பளவுக்கு karuppu ulunthu, அதுக்கு வந்து ஒரு 1/4 கப்பளவுக்கு karuppu kavuni எடுத்துக்கிறேன். கரெக்டான அளவாக இருக்கும். இப்போது உளுந்து நல்லா அந்த மாதிரி செவந்து வந்துருச்சு. அதை ஒன்று எடுத்து வாயில் அப்படி கடிச்சோன்னா நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு ஒரு சவுண்டு கேட்கும்ல, அந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. நல்லா வாசனையும் வருது. இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு இதை நம்ம வந்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதே கடாயில் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா கருப்பு கவுனியில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, நம்ம உடம்புக்கு என்னென்ன ஆரோக்கியம் தரும், அதே மாதிரி karuppu ulunthu என்னென்ன ஆரோக்கியம் தரும்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்தில் நம்ம எலும்பை வந்து நல்லா வலுவடைகிறதுக்கு, நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு தான் அதில் நிறைய நிறைய நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது உளுந்து, karuppu ulunthu. ஆனால் அதே மாதிரி கருப்பு கவுனிலே பார்த்திங்கன்னா நம்ம எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுற மாதிரி அதில் நிறைய வந்து கால்சியம் சத்து, அயன் சத்து, இரும்பு சத்தும் நிறைய இருக்குது. இப்போ அது ரெண்டையும் நல்லா வறுத்தாச்சு. பிளேட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கிறேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி கால் வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, அப்புறம் முதுகுத்தண்டுலலாம் வலின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் நல்லா வறுத்துட்டு நம்ம பவுட்ரு பண்ணி நான் என்ன மெத்தடில் அதை சாப்பிட சொல்கிறேனோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த வலியிலேருந்து முற்றிலுமாக அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இது குழந்தைங்களும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க எப்படி சாப்பிட்டுக்கலாம், பெரியவங்க எப்படி சாப்பிட்டுக்கலான்னு பார்க்கலாமா? இப்போ நல்லா வந்து ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம். அதாவது ஒரு டப்பாலையோ ஏதோ சில்வர் டப்பாலையோ கண்ணாடி டப்பாலையோ போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம்.
அதுக்காக நம்ம கெட்டு போயிடக்கூடாது இல்லையா? அதனால நம்ம வந்து மிக்சி ஜார்லேயும் சரி நல்லா தண்ணி இல்லாமல் பார்த்துட்டு இதை நல்லா நைஸாக மாவாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ நல்லாவே நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும். நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு க்ளோஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் அந்த மிக்சியில் அரைச்சதுனால அந்த மிக்சியோட அந்த சூடு கொஞ்சம் இருக்கும்ல, அந்த மிக்சி ஜாரோட சூடு கொஞ்சம் போனதுக்கப்புறமா தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இன்றைக்கி நம்ம இதில் ஃபஸ்ட்டு காலையிலே வந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றதுக்கு கஞ்சி மாதிரி காய்ச்சி போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த 2 ஸ்பூனில் நம்ம வந்து 3லேருந்து ஒரு 4 பேர் வந்து கஞ்சி காய்ச்சி குடிக்கலாம் தாராளமாக. நான் ஒரு 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் கொதிக்க வச்சுக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாக வேணுமா இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணுமாங்கிறது அது நம்மளோட விருப்பம்தான். அது நமக்கு எப்படி குடித்தா நமக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம இஷ்டம்தான். மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் நல்லா பவுட்ரு ஒட்டிகிட்ருக்கு. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே அவ்வளோ நல்ல பொருட்கள், ஆரோக்கியமான பொருள். ரெண்டாவது அவ்வளோ விலை கூட உள்ள பொருளும் சரி, கவுனியெல்லாம் இன்றைக்கி கருப்பு கவுனிலாம் இன்னும் விலை விற்கிது. அதை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடாமல் இந்த மாதிரி நம்ம வந்து சேர்த்து நல்லா இதில் இந்த மாவில் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் பவுட்ரு அப்படியே கொட்டுனீங்கன்னா கட்டிப்படும். அது ரொம்ப நேரம் ஆகும் அது கரையிறதுக்கு. இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து ராகி கூழ்லாம் கிண்டுவோம்ல, நம்ம கேழ்வரகு கூழ், அதே மெத்தடு தான். கரைச்சிட்டு அப்படியே போட்டு கிண்ட வேண்டியதான், அவ்வளோதான். நீங்கள் காலையில் வந்து பெரியவங்க வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் அவங்களுக்கும் எலும்பு ஸ்ட்ராங் ஆகணும், நல்லா கொடுக்கலாம். காலையில் டீ காஃபியை தவிர்த்துட்டு இதை வந்து காலைல எடுத்துக்கிட்டு வந்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே நல்லா வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. இது ஒரு வாரம் கண்டினியூவாக சாப்பிட்டு வந்தாலே அவங்களுக்கு வந்து அந்த மூட்டு வலி, இடுப்பு வலியெல்லாம் வந்து அது கொஞ்சம் குறையிறது நல்லாவே தெரியும். இப்போ நீங்கள் கஞ்சி மாதிரி இப்போ நம்ம அடுப்பில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதையும் சேர்த்து அப்படியே நல்லா கை விட்டுறாமல் கலந்துகிட்டே இருப்போம். இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும், தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணியும் கூட சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கெட்டியாகவே ஒரு ஒரு குட்டியாக ஒரு பவுலில் போட்டு ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டா எங்களுக்கு அப்படிங்கிறவங்களும் உங்களுக்கு விருப்பம் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக நிறைய உப்பு சேர்க்கலை அப்படின்னா, இப்போ சப்போஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் நாட்டு சக்கரைலாம் போட்டு சாப்பிட்டு பிடிக்கும். ஏன்னா குழந்தைங்க வந்து வெறும் உப்பு போட்டு சாப்பிட மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் தேங்காய் பூவெல்லாம் போட்டு நம்ம வந்து அப்படியே கொடுத்துக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை வந்து அளவாக வேணால் அளவு சேர்த்துக்கோங்க, இல்லை சுத்தமாக ஸ்வீட் வேணால் கூட உப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி மட்டும் நீங்கள் உப்பு சேர்த்துக்கணும். நிறைய உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் சேர்க்கும் போது வேறு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. அது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பக்குவம் வரும்போது நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் ஆற ஆற இன்னும் கொஞ்சம் லைட்டாக கெட்டியாகும். ஏன்னா நம்ம சக்கரை போட்டுக்கலாம், இல்லை நம்ம உப்பாவும் அப்படியே குடிச்சிக்கலாம்.
இப்போ வந்து பெரியவங்களுக்குலாம் வந்து காலையில் டீ காஃபிக்கு பதிலாக அந்த மாதிரி எடுத்து குடித்தோம்னா கொஞ்சம் சூடாகவும் குடித்த மாதிரி இருக்கும். நல்லா கருப்பு கவுனி ரெண்டாவது உளுந்து ரெண்டு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து மட்டும் ஒரு மாதிரி இருந்தாலும் கவுனி கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ எடுத்து அப்படியே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் தேங்காய் பூ சேர்க்குறேன். அடுப்பில் வச்சு நான் தேங்காய் பூ எப்பவுமே சேர்க்க மாட்டேன். இறக்கி வச்சதுக்கப்புறமா தான் நான் சேர்ப்பேன். நீங்கள் வந்து அதே மாதிரி தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். இப்போ இறக்கி வச்சாச்சு பாருங்கள், எவ்வளோ இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நம்ம கிளாஸில் ஊற்றி குடிக்கிறோம் அப்படின்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். குழந்தைங்களுக்கும் நம்ம நல்லா ஆற வச்சு தான் கொடுப்போம். ஆறும்போது கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ நம்ம அந்த டேஸ்ட்டுக்காக தேங்காய் பூ சேர்த்துட்டு அப்படியே கலந்துட்டு எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சத்தான கருப்பு உளுந்து கருப்பு கவுனி அரிசி வச்சு ஒரு கஞ்சி வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து ரொம்ப கஷ்டமான ரெசிபின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து நிறைய பேருக்கு இதோட பலன்கள் தெரியாமல், இது நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு தெரியாமல் கூட எடுத்துக்காமல் இருக்கலாம். அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இது செய்கிறது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஆனால் இதோட பலன்கள் தெரிஞ்சு நீங்கள் கண்டினியூவாக இதை வந்து நீங்கள் சாப்பாட்டில் எடுத்துக்கணும். இது உடம்புக்கு எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப்.